பிரேத ஜென்மம் சந்ததியினருக்கு ஏன் தோஷத்தை தருகிறது என்பதையும், பிரேத ஜென்ம தோஷத்தால் அந்த குடும்பம் அடையும் துன்பம் எவ்விதம் என்பது பற்றியும் உங்களிடம் விளக்கம் கூற உள்ளேன். ஜென்மம் அடைந்தவன் கொடூர முகத்துடன் கூரிய வாள் போன்ற பற்களுடன் சந்ததியினரின் கனவில் தோன்றி, ஐயோ நான் பசி தாகத்தோடு அலைந்து கொண்டிருக்கிறேனே, எனது பசி தாகத்தை தீர்க்க ஒருவரும் இல்லையா என்று அவரது கனவில் சென்று கதறுவான். என் பிரேத ஜென்மம் நீங்கவில்லையே என்று ஓலமிடுவான். பிரேத ஜென்மம் அடைந்தவனுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால் அவரது வம்சாவளியை சார்ந்தவர்கள் அவருக்கு விருசோர்சர்க்கம் செய்ய வேண்டும், சிராத்தம் திதி சரியான முறையில் கொடுக்க வேண்டும், முன்னோர்களுடன் சேர்ப்பதற்காக செய்யப்படக்கூடிய சபிண்டீகரணத்தையும் செய்ய வேண்டும். மேலும் தீர்த்தம் புண்ணிய ஸ்தலங்களில் அவரை நினைத்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் தெரிந்தால் தானே அந்த உறவினர்கள் செய்வார்கள்.